Viswa Talks channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் நண்பர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய திருக்குறள் என்னவென்றால், ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்று ஆகாதாகிவிடும். இதுதான் இதனுடைய அர்த்தம் நண்பர்களே. குறள் வந்துட்டு இன்னொரு முறை நண்பர்களே, ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்று ஆகாதாகிவிடும். இதுதான் இதனுடைய அர்த்தம். அதாவது என்னவென்றால், நாம் எவ்வளவு நன்மைகள் செய்திருந்தாலும் நாம் ஒரு தீய சொல்லை சொல்லி சொல் சொல்வோமேயானால் சொல்லிவிட்டோமேயானால் அந்த நன்மைகள் அனைத்தும் அனைத்துமே நன்று ஆகாதாகிவிடும், நல்லதாக அந்த அனைத்துமே வீணாகிவிடும். இதுதான் இதனுடைய அர்த்தம் நண்பர்கள். இதை இன்னொரு மூலமாக இன்னொரு புறமாகவும் பொருள் கொள்ளலாம். இதே குறளுக்கு ஒன்றானும் தீச்சொல், ஒரே ஒரு தீய சொல் சொல்லி பொருட்பயன் உண்டானால், அதெல்லாம் நம்ம அதிகமான ஒரு ப பொருட்பயன்களை சம்பாதித்தோமேயானால் நன்று ஆகாதாகிவிடும், அது அனைத்தும் வீணாகிவிடும் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். ஏதோ ஒரு தீமை, அதாவது அதெல்லாம் அந்த அதாவது ஒரு பொய் சாட்சி சொல்றோம், இல்லை அடுத்தவரை பத்தி இன்னொருத்தவர்கிட்ட புறம் சொல்லி அவர் சொல்லுவார், நீ என்னை மட்டும் அவர் அவன் தான் நல்ல பேர் எடுக்கிறான், நீ அவனை பத்தி இப்படி சொல்லு அப்படின்னு சொல்றாருன்னா, நாம் அவரை பத்தி சொல் சொல்லிட்டு சொல்லிட்டோம்னா அந்த இடத்துக்கு இவர் போயினார், போயிட்டு உனக்கு பணப்பயன் செய்யற அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அப்படி நம்ம சம்பாதிக்கக்கூடியதோ இல்லை ஏதோ நம்ம வந்து பொய் வழக்குகள்ல வந்துட்டு பொய் சாட்சி சொல்றதோ, பொய்யான விஷயத்தை பார்க்காத விஷயத்த ஆமா நான் பார்த்தேன்னு சொல்றதோ, அதனால நமக்கு என்ன பயன்கள் வந்தா கூட அது அனைத்துமே நன்றாக இருக்காது, என்னைக்காவது ஒரு நாள் போயிடும். நிறைய நம்ம நிறைய பார்ப்போம், நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் செய்வோம், ஆனால் ஏதோ ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுவோம். அதனால எவ்வளவுதான் நம்ம நட்பு பெரியதாக இருந்தாலும் அது அனைத்துமே என்ன என்ன ஆயிடும்னா உடைந்து போய்விடும். அதனால தான் ஒரே ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் சொல்லியிருக்கோம். அதனால நம்ம சொல்லக்கூடிய ஒரு சொல் நல்ல சொல்லாக இருந்தால் எப்பொழுதுமே அது தீமை இல்லை. ஆனால் அதுவே தீய சொல்லாக இருந்தால் என்றுமே நமக்கு துன்பத்தை தரும். அதனால் என்றுமே நன்மை ஆகாது என்று கூறி நாளை மீண்டும் மற்றும் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.